இதே மாதிரி எங்கே ரெஸ்டாரண்ட் இதோ அதுக்கு ஆப்போசிட்டில் நிற்போம். அது பிளாட்ஃபார்மாக இருந்தால் சரி, பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, அங்கே தான் உக்காருவோம். மழை கிழ வந்தாலும் ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல போட்டு உக்காருவோம்.
வெயில் இருந்தால் ரொம்ப கஷ்டம்தான். அதெல்லாம் அந்த கோவில் அந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய ஸ்ட்ரீட்டில் கோயில்லாம் இருக்கும். கோவில் மரம் தான் எங்களுக்கு முக்கால்வாசி நிழல் கொடுக்கும். அங்கே தான் உட்காந்துன்னு இருப்போம் அதிகமாக.
எங்கள் பாத்ரூம் போகணுன்னா எங்கன்னா வெளியில் அப்படி இப்படி அவுட்டரில் போகும்போது எதனா திட்டுவாங்க, போலீஸ்காரன் எதனா திட்டுவார் அப்படி இப்படின்னுவாங்க. அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அங்கங்கே நாங்கள் கிடைக்கிற இடத்துல உட்காருவோம். கிடைக்கிற இடத்துல ஆர்டர் வந்துச்சுன்னா எந்த ஹோட்டலில் இருக்குதோ அது பக்கத்தில் உட்காந்து போவோம். நாங்கள் ஹோட்டல் பக்கத்தில் ரெஸ்ட் எடுத்துப்போம், அவ்வளோதான்.
இப்போ பிளாட்ஃபாரத்தில் இதுமாரி ரெஸ்ட்டு டைமில் வந்து உக்காடுறோனாக்கா, ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் ஆனால் இப்போ 4 பேர் சேர்ந்து உக்காடுறோனாக்கா போலீஸ் வந்து இங்கே ஏன் உக்காடுறீங்க, எதுக்காக இங்கே உக்காடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைன்னா ஸ்டேஷன் இட்டுன்னு போயிட்டு சந்தேக கேஸு அதுமாரி எதாவது கைரேகை அதுமாரினா வாங்கிட்டு அனுப்புவாங்க.
எங்களுக்கு டைம் பார்த்தா ரெஸ்டாரண்ட் ப்ரிப்பேரிங் டைம் மட்டும்தான் எங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அப்புறம் 11 to 12 அந்த அளவுக்கு ஆர்டர் இருக்காது. ஆக்சுவலி அதில் ஒரு 15 மினிட்ஸ் கிடைக்கும். அந்த 15 மினிட்ஸ் அங்கே உட்காந்துட்டு சும்மா சார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிப்போம், அவ்வளோதான்.
சாப்பாடெல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படியே எங்களை பொழுது ஓட்டிடுவோம். அப்படியே வீட்டுக்கு ஒரு 11 மணிக்கு நைட் அன் டைமில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் காலைல 6 மணிக்கு அது மாதிரி வந்துடுவோம்.
இப்போது இதுமாரி ரூம் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. சார்ஜ் போட இதுனா ஹோட்டலுங்களில் கேட்டு தான் போடுவோம். மழை டைமுக்குன்னா அது மாதிரினா சார்ஜ் கிடைக்காது. இது ஃபஸ்ட்டு நான் நியூஸ் பேப்பரில் படித்தேன், 2 இடத்துல வைக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. இது சும்மா சொல்கிறாங்க அப்படி தான் நினச்சேன். ஆனால் வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது புதுசாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இதுமாரி இருக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. அதான் முதலமைச்சர் ரொம்ப நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு இது கிடச்சது ரொம்ப பெனிஃபிட்டு தான். எங்களுக்கு இது ஒரு ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது. இன்னும் பல இடத்துல இதை வச்சாக்கா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டம் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான்.
பாத்ரூம் வசதி இருக்குது, சார்ஜர் போடுறதுக்கு இருக்குது, AC நம்ம கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா ஏசியில் போய் இது ஆட் பண்ணலாம். தேவையில்லைன்னா கொஞ்சம் அப்படி கூட இது பண்ணிக்கலாம். ஒத்துக்கலைன்னா வெளியே வந்து கூட இது பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வெளியே கொஞ்சம் நல்லாயிருக்கு.
அதுலேருந்து நாங்கள் நைட்டு மட்டும் கஷ்டப்படுறதுக்கு எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் இருக்கிறதுக்கு கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
இது மாதிரி எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் நிறைய இதெல்லாம் சேவைலாம் செய்து கொடுத்தா இன்னும் ரொம்ப நன்றியாக இருக்கும் எங்களுக்கு.
வரவேற்கத்தக்கது தான் இது. ஏதாவது பிரச்சனை இல்லாமல் எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் இதுன்னா நாங்கள் கிளம்பி போடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனிமேல் நேரத்தில் இந்தமாரி ரூம் கிடச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ப்ளஸ் சார்ஜ் போட்டுக்கலாம், நாங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரினா யூஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்ட் ரூம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கு. நாங்கள் சில நேரத்தில் சில ரெஸ்டாரண்ட்டில் தான் போய் கேட்போம், அதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. சில நேரம் அலோவ் பண்ணுவாங்க, சில நேரம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ இதுமாரி கிடச்சிருக்கிறது ரொம்ப நல்லது தான்.
என் பேர் அனுப்பிரியா. நான் ஜொமேட்டோவில் ஒரு 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து இடம்லாம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஹோட்டல்லலாம் வெளியில் தான் நிற்போம். ஆனால் வந்து எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு மாநகராட்சியும் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. முக்கியமாக லேட் நைட்டில் கொஞ்சம் நல்லா சேஃபாகவும் இருக்குது. அதுக்காக முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கலையரசன். நான் வந்து கடந்த 3 வருடமாக வந்து டெலிவரி பார்ட்னர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் வெயில் ரொம்ப அடிக்குது. சென்னையில் வந்து ரொம்ப ரொம்ப வெயில் அடிக்குது. நாங்கள் பார்க்கில் இந்த மாதிரிலாம் உட்காந்துருக்கோம், வெயில் தாங்க முடியாமல். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிலில் ஓட்டிகிட்டு வந்து இங்கே வந்து உட்காந்தா ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நன்றி.
அதெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் தான் இந்த வேலை செய்கிறோம். இதே ஒரு தொழிலாக தான் பண்ணுறோம் நாங்கள். இதுக்கு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அதான் சொல்கிறேனே, மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றி தான் முதல்வருக்கு.
எங்கள் கஷ்டத்தில் பங்கெடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு மிக்க நன்றி. முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் மிக்க நன்றி.